அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 3/6/2024 திங்கட்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று சோதனையான காலம். எதுவுமே சற்று கஷ்டத்தை கொடுத்துதான் நடக்கும். விழிப்புடன் இருந்தால் வெற்றி. இப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அசுப செலவு ஏற்படலாம். வீண் செலவீனம் காணப்படுகிறது. வந்து சேருகின்ற செய்தியும் மனதுக்கு நிறைவாக இல்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல செய்தி ஒன்று வருகிறது. சுப செலவும் காணப்படுகிறது. மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த லாபம் உண்டு. வெற்றியாளர் யார்? உழைப்புக்கு பின் கிடைக்கும் ஒன்று, அதாவது கூலி. உங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருந்தால் நீங்கள் ஒரு வெற்றியாளர். இன்று நீங்கள் ஒரு வெற்றியாளர். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்றே மனம் வருத்தமடையும் நாளாக காட்டுகிறது. உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு கூட நடக்கவில்லை என்று சொன்னால் அடுத்து வருவது வருத்தம் தானே. அந்த வருத்தம் இன்று தெரிகிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும் நாள். ஒன்றை செய்தீர்கள், ஓரளவு எதிர்பார்த்தீர்கள், வந்தது. நீங்கள் எதிர்பார்த்ததையும் விட வந்தது. மகிழ்ச்சி தானே. அந்த மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லபடியாக ஒன்றை செய்தீர்கள், மற்றவர்களுக்கு பயன்படும் என்று நினைத்தீர்கள், ஆனால் மற்றவர்கள் குறை சொல்கிறார்கள். நல்லது செய்து பொல்லாப்பை பெற்றுக்கொண்டதற்கு ஒப்ப இருக்கிறது இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் புகழப்படுவீர்கள். தேவையான ஒரு செயலை தேவையான நேரத்தில் செய்து முடித்தார் என்று ஒரு புகழ் உங்களுக்கு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எது செய்தாலும் அது குற்றமாக மாறும், குறையாக தெரியும். இந்த நாள் மிக மிக எச்சரிக்கையுடன் நீங்கள் எந்த செயலையும் செய்ய வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற இடையூறுகள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. எந்த பயனுமின்றி ஒரு செயலை செய் என்று சொன்னால் எப்படி மனம் ஒப்பும்? அப்படி செய்ய வைக்கப்படுகின்றீர்கள் இன்று. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் ஒரு எண்ணம் உதயமாகிறது, இப்படி செய்தால் என்ன என்று உங்களை செய்ய தூண்டுகிறது. நீங்களும் செய்கின்றீர்கள், செய்து நல்ல லாபத்தை பார்க்கின்றீர்கள். மனதில் தோன்றும் ஒரு புது எண்ணம் உங்களுக்கு பொலிவினை கொடுக்கும் நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் இன்முகம் காட்டி பழக வேண்டும். ஏனென்றால் ஒரு வீண் எரிச்சல், உறவுகளுக்குள் ஒரு விரிசல், இவையெல்லாம் ஏற்படுவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. எனவே இன்முகம் காட்டுங்கள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் கைங்கரியத்தால் இன்று ஒரு மங்கள காரியம் நடத்தப்படும் அல்லது ஆரம்பிக்கப்படும். ஒரு மங்கள காரியத்தை இன்று நீங்கள் ஆரம்பிப்பீர்கள் அல்லது நல்லபடியாக முடித்து வைப்பீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லை என்றால் எந்த விஷயத்திலும் நீங்கள் தலையிடக்கூடாது. அத்தியாவசிய தேவை என்றால் மட்டுமே ஏதேனும் ஒரு செயல் செய்ய வேண்டும். ஏனென்றால் வீணாக மாட்டிக்கொண்டு தவிக்கும் ஒரு சூழ்நிலையை இந்த நாள் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். துணிந்து ஒரு செயல் செய்து நீங்கள் உயர்ந்து நிற்கும் நாளாக காட்டுகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல காரியம்தானே செய்கிறோம் என்று முனைப்புடன் நீங்கள் ஒரு காரியம் செய்து முடிக்க அது தவறான காரியமாக மாறுகின்றது உங்களை அறியாமலேயே. அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருப்பதால் கவனம் கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் ஒரு சிறு உதவி பெறுவோரால் கடலளவு ஏற்கப்படும். ஒரு சின்ன உதவி, ஆனால் அந்த நேரத்திற்கு அவருக்கு அது ஒரு பெரும் உதவியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உதவியை இன்று நீங்கள் செய்து நற்பெயர் எடுப்பீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெடுநாளாக ஆசைப்பட்டு கொண்டு வந்த ஒரு விஷயத்தில் இன்று நீங்கள் வெற்றியை பெறுகின்றீர்கள். நெடுநாள் ஆசை இன்று நிறைவேறும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் நீங்கள் விரும்பியது ஒன்று, பெற்றது வேறொன்றாக இருக்கும். விரும்பியது கிடைக்கவில்லையே என்ற வருத்தம் மேலோங்கி இருக்கும் நாள் இந்த நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி மாபெரும் வெற்றியை கொடுக்கும். நீங்கள் இது நடக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு முயற்சியை செய்ய, அந்த முயற்சியால் நீங்கள் நினைத்ததும் நடந்தது, நினைக்காத நல்லதும் நடக்கின்றது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கூட தேவையற்ற ஒரு முயற்சியை விழுந்து விழுந்து செய்ய இருக்கின்றீர்கள் என்று. அதனால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை. கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், அதை அப்படி பேசி நீங்கள் எதிர்பார்த்த நன்மையை வரவழைத்து கொள்ளும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தாற்போல் என்ற பழமொழியை கேள்விப்பட்டிருப்பீர்கள். முடியும் தருவாயில், ஒரு பிரச்சனை முடியும் தருவாயில் தேவையற்ற உங்களது ஒரு பேச்சால் அது சிதைந்து போகலாம் என்று கவனம், கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலரும் புகழ் தேடி அலைவார்கள், ஓடுவார்கள். ஆனால் உங்களுக்கு இன்று புகழ் உங்களை தேடி உங்கள் வீட்டிற்கு வருகின்றது. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.